Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதல்ல வந்து உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மாத ஆரம்பம், அதாவது மார்ச் 1ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் மற்றும் செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துலையும், 4 மற்றும் 10ஆம் இடத்துல கேது மற்றும் ராகு இருக்கிறாங்க. ராகு கேது இருக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல, மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், புதன், சனி அந்த 3 கிரகங்களும் இருக்குது. 11ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. இதுதான் உங்களுடைய கிரகநிலைகள். அதே மாதிரி உங்களுக்கு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இந்த உங்களுடைய 6ஆம் அதிபதியும் 5 மற்றும் 12 கூடிய அதிபதியும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிற ஒரு அமைப்பு. இந்த ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதம். இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாடு போக போகிறீங்க அப்படின்னாலும் சரி, இது ஒரு நல்ல மாதமாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வெளிநாடு போகிறதுக்கான விசா கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே கிடைக்கும். அங்கே வந்து க்ரீன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இல்லை வேறு ஏதாவது PR வாங்க ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரொம்ப ஈஸியாக வேலை நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த மார்ச் மாதம். ஏன்னா முதல்ல 8ஆம் இடம் வலு, அதாவது சுபத்துவமாக நல்ல விஷயமா வலுவாக இருக்குது. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தபடியாக வந்து பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன், புதன் மற்றும் சனி பகவான் இந்த மூணுமே சேர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தந்தை தந்தையாரோட உடல்நிலையில் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா 9ஆம் இடத்து வீக்காக இருக்குது. 9ஆம் இடம் வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா முழுசாக வீக்காகலை, ஆனால் கொஞ்சம் ஒரு 70% வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறதுனால உங்கள் தந்தை தந்தையார் வழியில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்பா வழியில் ஏதாவது பணம் போக்குவரத்து, அதாவது பணத்தை பொறுத்து, பணத்தை மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொத்து விவகாரத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய மாதம். அதே மாதிரி இவங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் மார்ச் மாதம் 6, 7, 8 இந்த 3 நாட்களை தவிர்க்கணும். இந்த 3 நாட்களுமே வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். இந்த நேரத்தில் ஒருத்தர்கிட்ட போய் பேசி அப்ரோச் பண்ணுறதோ எந்த ஒரு விஷயத்துக்குமே அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அடுத்தபடியாக வந்து எந்த ஒரு புது முயற்சியும் இறங்கக்கூடாது. அதே மாதிரி இந்த மாதம் 25ஆம் தேதி, 24 மற்றும் 25ஆம் தேதி கிரகண மாதம், கிரகண நாட்கள் அப்படின்றதுனால அந்த 2 நாளையும் தவிர்க்கணும். புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதே மாதிரி மாத பிற்பகுதியில் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசி அதிபதி போய் உட்கார்றாரு அப்படின்றதும், சூரிய பகவான் 10ஆம் இடத்துல போய் இருக்கிறார் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாரெல்லாம் ஐடியில் வேலை செய்கிறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாதம். அதாவது புதுசாக நீங்கள் IT job try பண்ணுறீங்க, தகவல் தொழில்நுட்பத்தில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு நிச்சயமாக வந்து உங்களுக்கு அந்த வேலை வந்து நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி திருமணமாகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் நிச்சயிக்கப்படும். அந்த அளவுக்கு வேலை செய்யும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, புனர்பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே நிச்சயமாக வந்து இந்த திருமண விஷயத்தில் ஒரு ஜாக்பாட் அடிக்கும். உங்களுக்கான வரன் வந்து உங்களை தேடி வரும். ஆனால் என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து விருச்சிக ராசி, மகர ராசி, கடக ராசி, கும்ப ராசி இந்த 4 ராசியும் தவிர்க்கணும். நீங்கள் மிதுன ராசிக்காரர்களாக இருக்கிறீங்க, இந்த வருஷம் திருமணம் பண்ண போகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து விருச்சிகம் மகரம் தொடவே கூடாது. கடகம் கும்பம் ரெண்டுத்தையும் தொடக்கூடாது. இந்த 4 ராசியை விட்டுட்டு மிச்சம் இருக்கிற 8 ராசியில் நீங்கள் பார்த்துக்கலாம். அதுலேயும் விருச்சிகம் மகரம் தொட்டாவே உங்களுக்கு பிரச்சனை தான். உங்கள் இப்போ மட்டும் இல்லை, உங்கள் லைஃப்பில் எப்போவுமே வந்து நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் சரி, வீட்லேயும் சரி, திருமணம் பண்ண போகிற விஷயத்துலையும் சரி, எதுவாக உங்கள் சொந்தக்கார மத்தியிலையும் சரி, யாரெல்லாம் விருச்சிகமோ மகரமோ இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஒரு டிஸ்டன்ஸ் கீப் அப் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது பண்ணும். இப்போதைக்கு நீங்கள் மேரேஜ் பண்ணுறதா இருந்தால் நிச்சயமாக வந்து கடகம் கும்பத்தையும் தவிர்க்கணும். முக்கியமாக 10 பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யாதீங்க. அது உங்களுக்கு அது ஒரு தவறான நடைமுறை, சரிங்களா? 2 கட்டத்தையும் வச்சு பார்த்து தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் 10 பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணுறதுக்கு ஜோசியக்காரன்ட்ட போய் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் நெட்டில் போட்டிங்க அப்படின்னாவே வந்துடும். மணமகன் நட்சத்திரம் மணமகள் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தம் இருக்குதுன்னு அதுவே வந்துட போகுது. நீங்கள் ஏன் ஜோதிடர்கிட்ட போய் கேட்கணும், அவசியமே இல்லை, புரியுதுங்களா? ஸோ அதனால் வந்து அது 10 பொருத்தன்றது உண்மையான ஒரு விஷயம் கிடையாது. அதை பார்த்து முடிவு பண்ணாதீங்க. 2 கட்டத்தையும் வச்சு பார்த்து 2 கட்டத்துக்கும் ராகுக்கு எது சந்திப்பு வருதா, தசா சந்திப்பு வருதான்றது செக் பண்ணணும். முக்கியமாக முதல்ல ஆயுளை செக் பண்ணணும். 2 பேருக்கும் ஆயுள் இருந்தால் தானே மற்றதெல்லாம் அப்புறம்தான், ஓகேங்களா? அதே மாதிரி 2 பேருக்குமே ராகு கேது சந்திப்பு வரக்கூடாது. அடுத்தபடியாக 2 பேருக்குமே குழந்தை பாக்கியம் எந்த லெவலில் இருக்குதுன்றதை பார்க்கணும். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு வந்து அது ஜாதகம் ஓகேவா இல்லையான்றது முடிவு பண்ண முடியும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் ஃபஸ்ட்டே ரிஜெக்ட் பண்ணுறது விருச்சிகம் மகரம், அதாவது சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவோம், அந்த 6 8 வரக்கூடிய ராசிகளும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா கடகம் கும்பமும் இப்போ தவிர்க்கணும். இதெல்லாம் ஏன் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, மார்ச் மாதம் நிறைய பேர் மிதுன ராசிக்காரர்களுக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்க்குறவங்க கொஞ்சம் சுதாரிச்சுப்பாங்க அப்படின்றதுக்காக சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பிற்பகுதியில், அதாவது பாதிக்கு மேலே பணவரவு நல்லாயிருக்கும்.
பணம் வர விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கை கடிக்காமல் இருக்கும். கடன் பிரச்சனைகள்லேருந்து ரொம்ப ஈஸியாக கடன் அடைச்சி வெளியே வரக்கூடிய தன்மைகள்லாம் இந்த மாதம் பாதிக்கு மேலே உங்களுக்கு நடக்கும். சுய ஜாதகத்தில் இன்னும் தசாவும் சப்போர்ட் பண்ணிச்சு அப்படின்னா மொத்த கடனும் அடையிறதுக்கும் இந்த மாதம் பாதிக்கு மேலே வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து 9 மற்றும் 10ஆம் தேதி பணம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. 15ஆம் தேதிக்கு மேலேயும் பண வரவில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்து 9ஆம் இடத்துலேயே சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால பெரிய அளவில் பணம் வந்து அந்த கடன் பிரச்சனைகள்லேருந்து மீளுவீங்க ஒன்று. அப்படி இல்லைன்னா கடனை அடைக்கிறதுக்காவது பணம் வந்துடும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வரும். எக்ஸஸான பணம் இருக்கும், கை கடிக்காமல் கஷ்டப்படாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இந்த மாதம் பாதிக்கு மேலே. அதே மாதிரி ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றும் போது உங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் ஒரு வாரம்ன்றது போகும். அதாவது ஒரு ஒரு வாரமுமே புதன்கிழமை புதன்கிழமை நீங்கள் வந்து நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவான், அதாவது சுக்கிர பகவானுக்கு பக்கத்தில் ரைட் ஹேண்டில் அல்ல, சுக்கிர பகவான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரைட் ஹேண்டில் இருக்கக்கூடிய ஒரு புதன் பகவான், சரிங்களா? அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு 2 விளக்கு நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை ஏற்றிட்டு வரீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு சேர்த்து ஏற்றலாம், தப்பு கிடையாது. இல்லைன்னா வெறும் புதன் பகவானுக்கு மட்டும் ஏற்றலாம். அந்த மாதிரி ஒரு ஒரு வாரமும் நீங்கள் புதன்கிழமை செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு வந்து பண வரவுலையும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி ஏதாவது பிரச்சனை உடல் ரீதியாக வந்தாலுமே அது சரியாகும், டக்கு டக்குன்னு சரியாகும். வேறு யாரும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் க்ரியேட் ஆகும். ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். லைஃப்பை மூவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு வாரமும் புதன்கிழமை இந்த மாதம் ஃபுல்லாக பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் இருக்கும். ஒரு ஒரு வாரமும் புதன்கிழமை நவகிரகத்தில் இருக்கிற புதன் பகவானுக்கு, அதாவது நீங்கள் நல்லெண்ணெய்லையும் விளக்கேற்றலாம், நெய்யிலையும் விளக்கேற்றலாம். நெய்யில் ஏற்றுறது ரொம்ப நல்லது. சும்மா நானும் ஏற்றுறேன் அப்படின்ட்டு இந்த சும்மா இந்த தீப எண்ணெய்ன்னு விற்பாங்க, அந்த கச்சா எண்ணெய் தான் தீப எண்ணெய்ன்னு விற்பாங்க. அதிலெல்லாம் வந்து எடுக்கக்கூடாது, ஏற்றக்கூடாது. கச்சா எண்ணெயிலேருந்து வர்ற தீப எண்ணெய் அப்படின்றதெல்லாம் ஏற்றக்கூடாது. ஒன்று நல்லெண்ணெயில் ஏற்றணும், இல்லைன்னா வந்து பசு நெய்யில் ஏற்றணும். இது ரெண்டுத்தில் ஒன்று தான் பெஸ்ட்டு. ஸோ மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த மாதம் பாதிக்கு மேலே உங்களுடைய மனோரதங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும். வாழ்த்துக்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.